வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். அனைவருக்கும் வேண்டியது வேண்டியபடி நடக்க, எண்ணியது எண்ணியபடி இது, அதாவது நாம் வேண்டினதுங்கிறத விட நினச்சது நினச்ச மாதிரி நடக்கிறதுக்கு கந்தக்கடவுள் நம் சொந்த கடவுள் முருகப்பெருமான் கண்டிப்பாக அருள் புரிவார். அதனால் நம்ம இன்று ஒரு தகவல் நம்மளோட சுதாமா சேனலில் நாம் தொடர்ந்து பல பலன் தரும் பதிகங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். உங்ககிட்ட தான் எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸு, ரொம்ப நன்றி. முதல் முதல் நம்ம வந்து இந்த கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்கும் போதே நம்ம என்ன மாதிரியான பதிகங்கள்லாம் பாடலாம், அலங்காரம், கந்தர் அலங்காரம் என்ன, கந்தர் அனுபூதி என்ன, திருப்புகழ் என்ன மாதிரிலாம் நம்ம இது பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ பேஸில் கொடுத்துருந்தேன். ஸோ மக்கள் அதை வந்து ஒவ்வொரு பலன்களுக்கு கேட்டதுனால சரி நம்ம பலன் தரும் பதிகங்களாக நம்ம ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு பகுதி ஒன்றும் இல்லை, எடுத்த உடனே நாம் நம்ம சேனல்லே இந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணிங்கனாலே வந்துடும். பலன் தரும் பதிகங்கள் சுதா Indru Oru Thagaval Sudhama YouTube channel போட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். ஆனால் இந்த வீடியோ இந்த பதிவுலையுமே அந்த அஞ்சு பதிவுமே இதில் இணைச்சிருக்கேன். ஸோ நீங்கள் இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா பேல அதுக்கு முன்னாடி போட்ட பகுதி ஒன்று ரெண்டு மூணு எல்லாமே அதிலே வந்துடும். ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்த்துக்கலாம். இது வரைக்கும் பார்க்காதவங்க மற்ற லிங்க்கும் நான் இதில் அட்டாச் பண்ணுறேன். அதே மாதிரி பகுதி ஒன்று ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சு பார்த்தீங்களா, அதில் இந்த லேட்டஸ்ட் வீடியோஸும் அஞ்சு வீடியோஸும் அதுலேயும் வரும், இதுலேயும் வரும். ஸோ நீங்கள் பகுதி ஒன்று பார்த்தாலும் தொடர்ந்து பார்க்கலாம். இல்லை பகுதி அஞ்சு பார்க்குறீங்கன்னா கூட அதுலேருந்து கூட நீங்கள் அந்த ஒரு வீடியோ ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் பழைய நாலு ப இதுவுமே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ கமெண்ட் செக்ஷனில் போடுங்க எப்படி இருக்குது நம்ம பதிவுன்ட்டு. ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது வாழ்க்கையில் இருக்கிற ஒரே பிரச்சனை என்ன, கடன் பிரச்சனை தான். அது எப்படி தீர்றதுன்னு அதுக்கு வழியும் தெரியல, ஆதியும் தெரியல, அந்தமும் தெரியல. வந்துருச்சு, அது நம்ம விட்டு போக மாட்டேங்குது. அந்த வறுமையையும் கடனையும் எப்படி நம்ம வாழ்க்கையிலேருந்து தூக்கி வேரோடு அறியலாம், எரு வேரோடு அறுத்து எரியலான்றதுக்கு அருணகிரிநாதர் அவ்வளோ அழகான ஒரு பல பதிவுகளை திருப்புகழை கொடுத்துருக்காரு, கந்தர் அலங்காரத்துலையும் கொடுத்துருக்காரு, கந்தர் அனுபூதிலையும் கொடுத்துருக்காரு. ஸோ அதுலேருந்து கலெக்ட் பண்ணி இந்த பதிகங்கள் வந்து கடன் அடைக்கிறதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட பதிகங்கள். அதில் நாலு வரி பதிகமும் இருக்குது, திருப்புகழும் இருக்குது. இந்த கடன் அதாவது ரெண்டு இருக்குங்க கடன்றது. ஒன்று நம்மளோட கர்ம கடன், அதோட பிரச்சனைக்கு தான் இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது தெரியாமல் இந்த ஜென்மத்திலையும் நாம் திரும்ப திரும்ப தவறுகள் செஞ்சு மேன்மேலும் நம்ம தவற அதிகரித்து கொண்டே தான் போகிறோமே ஒழிய குறைக்கிற மாதிரி இல்லை. அதுதான் ஆண்டவன் சொல்கிறாரு. ஆனால் அது நம்ம புரியாமல் திருப்பி திருப்பி தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஓம் சரவண பவ நம்ம வ வழிபாடில் இதில் மூணு விஷயந்தாங்க முக்கியம். நம்ம தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டல விரதம் இருக்க போகிறோம். அதாவது சாப்பிடாம இருக்கிறதா விரதம் கிடையாது, எதை நம்மளால் பாதுகாக்க முடியுமோ அதுதான் விரதம். ஆனால் வழிபாடு முறைகளில் நாம் எந்த அளவுக்கு கவனம் செலுத்துகிறோமோ அது உடனே நமக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். ஓம் சரவண பவன்ற ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் சாதாரண மந்திரம் கிடையாது. ஆக்சுவலாக அந்த வாக்கு பதில் ஹா தான் போடணும். சரஹண பவ. கந்தசஷ்டி கவசம் படிக்கிறவங்களுக்கு தெரியும், சரஹண பவனார் சடுதியில் வருகன்னு. ஸோ அது ஆறு விளக்கு ஏற்றுங்க, காலை மாலை ஏற்றுங்க, பூக்கள் அழகாக வைங்க, புது பூக்களை வைங்க. முதல் நாள் போட்ட கோலத்தை அடுத்த நாள் மாற்றிருங்க. ஒரு நெய்வேத்தியம், என்ன நெய்வேத்தியம் கிடைக்குதோ வைங்க. எனக்கு வெறும் அன்றைக்கி ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் கிடைச்சதா வைங்க, பரவாயில்ல. நெய்வேத்தியம்னு ஒன்று இருக்கணும், ஏதோ ஒன்று இருக்கணும். ஒரு நாளைக்கு பாதாம் வைக்கலாம், இல்லை ஒரு நாள் பால் வைக்கலாம், வெறும் வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் வைக்கலாம். எதுவுமே இல்லாமல் எந்த ஒரு வழிபாடுமே இருக்கக்கூடாது. அதை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. கம்பல்சரி ஒரு நெய்வேத்தியம். இவ்வளோதாங்க நம்மளோட நாற்பத்தெட்டு நாள் விரதத்துக்கு தேவையான அடிப்படை வழிபாடுங்கிறதுங்கிறது தான். முருகனுக்கு அந்த ஓம் சரவணபவ, அது தரையில் கால்படாத இடமா போடுங்க. பூஜை அறை இருந்தால் பிரச்சனை இல்லை, ஏன்னா பூஜை அறை வந்து தனியாக இருக்கும். நமக்கு வந்து அங்கே மக்கள் வந்து பூஜை அறைக்கு மட்டும்தான் போவாங்க, மற்ற நேரத்துக்கு போக மாட்டாங்க. அதனால் கால் படாது. இல்லைங்க எங்களுக்கு இடம் சரியாக இல்லை, எங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்கில் தான் வச்சுருக்கோம், சின்ன ஒரு ஷெல்ஃபில் தான் வச்சுருக்கோன்னா பரவாயில்ல, ஒரு மனை எடுத்துக்கோங்க, மனையில் போடுங்க, தப்பே கிடையாது. அரிசி மாவு கோலத்தில் போடலாம், இல்லை கோல மாவில் கூட போடுங்க, தப் தவறு எதுலையுமே கிடையாது. நம்ம எப்படி வழிபாடு பண்ணுறோங்கிறது தான் முக்கியம், நம்ம அதுக்காக எவ்வளோ அர்ப்பணிக்கிறோங்கிறது தான் முக்கியம். நம்மளால் முடியலன்றது ஒரு வருத்தப்பட்டாலும் கூட அதுவும் ஓகே தான். எங்களால் இந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்க வெளியூர் போயிட்டோம், திடீர்னு ஒரு நாற்பத்தெட்டு நாள்னா தொடர்ந்து இருக்க முடியாது யாராலும், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் முருகன் நம்மக்கிட்ட வந்துட்டாருன்னு. நம்மளை அதை தொட தொடர விடாமல் பண்ணுறதுக்கு பல நம்மளோட கர்ம வினைகள்லாம் நம்மளை பின்தொடரும். அதையெல்லாம் முறியடித்து அந்த சோதனைகளை அவர் கொடுத்தாலும் அதை நாம் அதை விடாமல் பிடிச்சு அதை ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்றது பார்ப்பார் முருகப்பெருமான். அதையெல்லாம் தாண்டி இவன் என்ன பண்ணாலும் தாங்குறான்டா இவன், இவனை நம்ம விடக்கூடாதுன்னு நமக்கு இல்லை, முருகப்பெருமானுக்கு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரணும். திருச்செந்தூரில் பூஜா மூர்த்தின்னு சொல்லுவாங்க அவரை. ஏன்னா சம்மாரம்லாம் பண்ணி முடிச்சுட்டு சிவலிங்கத்துக்கு அவர் பூஜை பண்றாரு. தேவர்கள் வந்து முருகான்னு அப்படி கூப்பிடுறாங்க. உடனே அந்த கையில இருக்கிற அப்படியே அந்த மலரோட திரும்பினாராம், ஒரு செகண்ட் கூட தாமதிக்காம. பாருங்க கடவுள், நம்ம இதே நம்ம என்ன ஆ இரு வர்றேன், அப்புறம் சொல்றேன், அப்புறம் பண்றேன், இப்படித்தானே நம்ம கிட்ட இருந்து ஒரு ரிப்ளை வரும். என்னதான் தலை மூழ்கிற வேலையா இருந்தா கூட நம்ம என்ன கேட்போம், அப்படின்னா தலை மூழ்கிற வேலை வெயிட் பண்ணணும் இல்லையா? ஆனா கடவுள் பாருங்க, அவரை கூப்பிட்டு அடுத்த செகண்ட் கையில பூஜை பண்ணிக்கிட்டு இருந்த அந்த பூஜையோ அந்த பூஜை மலரோட அப்படியே திரும்பி காட்சி கொடுத்த இடம் தான் திருச்செந்தூர். அதை தான் இன்னைக்கு நாம வழிபாடு பண்ற பூஜா மூர்த்தி. கையில எப்பவுமே பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர்கிட்ட கையில ஒரு பூ இருக்கும். அதனால தான் அதுக்கு வந்து பூஜா மூர்த்தின்னு அவரை நம்ம சொல்றோம். ஸோ அவர் என்னன்னா, அவரை நம்பி வந்துட்டா யார? முருகப்பெருமானை நம்பி வர்றவங்களுக்கு ஒரு நொடி கூட தாமதம் பண்ண மாட்டாருங்கிறத சொல்றது தான் அது. இப்போ நம்ம பதிவுக்குள்ள போகலாம். கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கு திருப்புகழ். நிதிக்கு பிங்களன் பதத்துக்கு இந்திரன் நிறத்திற்கு கந்தன் என்று நினைவோரை நிலத்திற்று அன் அன்றன் பெரும் பசிக்கு தஞ்சமென்றரற்றி துன்ப நெஞ்சினில் நாளும் புதுசொற் சங்கமொன் றிசைத்து சங்கடம் புகட்டி கொண்டுடம் பழிமாயும் புலத்திற் சஞ்சலம் குலைத்திட உன்பதம் புணர்க்கை கண்புதம் தருள்வாயே. மதித்து தின்புறஞ் சிரித்து கொன்றிடும் மரத்திற் செந்தமன் நிழல்நாடி மழுக்கை கொண்ட சங்கரர்க்கு சென்று வண்டமிழ் சொற் சொந்தமென்றருள்வோனே. குதித்து குன்றிடம் தழைத்து சொம்பனும் கொழித்து கொண்ட செந்திலின் வாழ்வே குரப்பர் கொம்பைமுன் புனத்திற் செங்கரும் குவித்து கும்பிடும் பெருமாளே. இது வந்து திருப்புகழ். இதுல வந்து நான்கு வரி பதிகமும் அடுத்து வரும், அதையும் நம்ம பார்த்துடலாம். மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதியினில் சேலார் வயற்பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்தில் நே ஏ இருந்த நான்முகனே. அதாவது பிரம்மன்ட்ட கேட்கிறாரு, என் முருகனை நான் காண்றதுக்கு வெறும் ரெண்டு கண்ணு கொடுத்துருக்கிய பிரம்மா, எனக்கு நீ நாலாயிரம் கண்ணு கொடுத்தா கூட அவர் என்னால் தரிசிக்கிறதுக்கு முடியுமா? அப்பேற்பட்ட வள்ளல், கொடைவள்ளல், அவர் பன்னிரெண்டு திருக்கரங்களும் ஆறு முகமும் என்னால் ஒரு முகத்தை இந்த ரெண்டு கண்ணால வெறும் வச்சு என்னை பார்க்க வச்சுட்டியேன்னு அருணகிரிநாதர் அவ்வளோ அழகா சொல்றார். எனக்கு நாலாயிரம் கண்ணு நீ கொடுத்தா கூட என்னை முருகப்பெருமானை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேனே, வெறும் ரெண்டு கண்ணு கொடுத்துட்டு என்னை இதுவா ஆக்கிட்டியேன்னு சொல்லி ஃபீல் பண்றார். நீங்க இதே பழனிக்கு போனீங்கன்னு வைங்களேன், காலையில பார்த்தீங்கன்னா ஆண்டி குளத்துல இருப்பார், அதே மாலையில பார்த்தீங்கன்னாக்கா ராஜ அலங்காரத்துல இருப்பார். அதோட தத்துவம் என்ன தெரியுமா? அவரை நம்பி வந்துட்டா ஆண்டியும் கூட அன்றி ஒரே நாள் காலையில அவரை பார்த்து ஆண்டியா வந்து பார்த்தா சாயங்காலத்துக்குள்ள நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம். எந்த வகையான மாற்றம்? ராஜ அலங்காரம் அவர் எப்படி இருப்பாரோ நம்ம வாழ்க்கையில அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை உடனடியாக கொடுப்பாருங்கிறது தான் அன்னைக்கு அது ஒரு தத்துவம். காலையில ஆண்டியா இருக்கிறவரும் சாயங்காலம் ராஜ அலங்காரத்துல மாறுறவர்னா சாதாரண விஷயம் இல்லை. அதுக்காக நம்ம ராஜா மாதிரி ஆயிடுவோமான்னு இல்லை. நம்மளோட தரம் அந்த வறுமை நிலை இருக்கும் இல்லையா, அந்த வறுமை நிலை காலையில அவரை பார்க்கும்போது இருந்ததும் பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு நம்ம வெளியில வந்து வீடு வந்து சேர்றதுக்குள்ள அந்த நிலைமையை மாத்தி தருவார் என்றது தான் நம்ம அதை எடுத்துக்கணும். ஆனா அது எல்லாத்துக்கும் மூலாதாரம் என்ன? நம்மளோட உழைப்பு. உழைப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சும்மா நான் பாட்டு பாடி பதிகத்தை பாடுறேன், திருப்புகழத்தை பாடுறேன், ஒன்று ஒன்றும் நடக்காது. நம்மளோட பங்குன்னு ஒன்று இருக்கணும். நம்ம எந்த அளவுக்கு உழைப்பு போடுறோமோ. ஏன் இதெல்லாம் கொடுத்தாங்க சித்தமகா புருஷர்கள்னா, எல்லாமே அவங்க செய்வாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் உழைப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு வருமானமே வராது. நல்லா உழைப்பாங்க, நல்லா செய்வாங்க, அவங்களுக்கு வந்து நல்ல தொழிலில் ஒரு லாபமே வராது. ஸோ அந்த மாதிரி உழைப்பு மூலதனமாக வச்சு எனக்கு நான் கரெக்டாக இருக்கேன், ஆனால் எனக்கு எதுவும் நல்லது நடக்க மாட்டேங்குதுங்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் இந்த மாதிரி பதிவுகள்லாம். கண்டிப்பாக இதை படு இந்த இந்த பதிகங்கள்லாம் நீங்கள் பாராயணம் பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கே தெரியாமல் பல மாற்றங்கள் நடக்கும். அதுதான் இந்த ப பதிகங்களோட அருமையும் பெருமையும். இது நீங்கள் படித்து பார்த்தவங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நன்றி, வணக்கம்.